நம்ம தமிழ் சினிமாவில் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விஜயுடைய லியோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜயுடைய the greatest of all டைம்னு மூன்று தமிழ் படங்கள் தான் தமிழகத்தில் இரநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தடுத்து எந்தெந்த படங்கள் தமிழகத்தில் இரநூறு கோடி வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகிற Coolie தமிழகத்தில் மட்டுமே டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் ஒன் நைன்டி ஃபைவ் க்ரோர் வர தமிழக வசூலை ரஜினி ரீச் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் இப்போது கரண்ட்டாக தமிழகத்தில் அதிக ஃபேன் பேஸ் வச்சிருக்க டேரக்டர்னால் அது லோகேஷ் கனகராஜ் தான். இந்த ரெண்டு காம்போவில் உருவாகிற Coolie டூ ஹண்ட்ரட் க்ரோர் வசூலை தமிழகத்தில் ரீச் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு நெகட்டிவ் என்னென்னா, Coolie கம்மியான ஹாலிடேஸில் இருக்கிற தேதியில் தான் ரிலீஸ் ஆக போகுது. சுதந்திர தின விழா வீக்கெண்டு டார்கெட் பண்ணி வியாழக்கிழமையில ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு கிழமைகள் முடிஞ்ச பிறகு எந்த ஹாலிடேஸும் கிடையாது. என்னோட ஒப்பீனியன், இன்னும் பெட்டரான ரிலீஸ் தேதியை லாக் பண்ணியிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிற Jananayagan ஏற்கனவே Leo and the greatest of all டைம்னு ரெண்டு படங்கள் மூலிமா தமிழகத்தில் இரநூறு கோடி வசூலை விஜய் தொட்டிருக்காரு. ஸோ ரஜினி படங்களை விட விஜய் படம் தமிழகத்தில் இரநூறு கோடி வசூலை ஈஸியாக தாண்டிடும்னு உறுதியாக சொல்லலாம். Jananayagan உக்கு எக்ஸ்ட்ரா மைலேஜ் இருக்க இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயுடைய அரசியல் என்ட்ரி. படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. பட் பொங்கல் ஆரம்பமாகிற பதினாலாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஃபைவ் டேஸ் ஹாலிடேஸ் கிடச்சிருக்கு. ஆனால் பக்காவாக பிளான் போட்டு பொங்கல் ஆரம்பமாகறதுக்கும் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இதற்கு காரணம் அரசியல் ரீதியாக படத்தில் என்ன பேசியிருப்பாருன்னு ஒரு ஹைப்பும், விஜயுடைய லாஸ்ட் படமே இதுதாங்கிற எமோஷனும் தமிழக ஆடியன்ஸ் கிட்ட இப்போ செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனால் ஹாலிடேஸ்க்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணாலும் கூட்டம் அலைமோதும். இதை தாண்டி ஜனவரி மாதத்தில் பொங்கல் முடிஞ்சதும் வீக்கெண்டு ஸ்டார்ட் ஆகுது. ப்ளஸ் குடியரசு திருவிழாலாம் வருது. எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸ் ஆகிற Jailer two இந்த படமும் தமிழகத்தில் இரநூறு கோடி வசூலத்தோட வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று படங்களையும் தாண்டி வேறு எந்த படங்கள்லாம் தமிழகத்தில் இரநூறு கோடி வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.